அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. நல்லோருக்கு பெய்யும் மழை. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு மனிதர் ஒரு காட்டு நிலத்தில் இருந்தபோது ஒரு மேகத்தினரிடையே இன்ன மனிதரின் தோட்டத்திற்கு நீர் பொழி என்று ஒரு சப்தம் வருவதை கேட்டார். உடனே அந்த மேகம் நகர்ந்து கருங்கற்கள் நிறைந்த ஒரு பகுதியில் மழையை பொழிந்தது. அங்கிருந்த நீரோடைகளில் ஒன்றில் அந்த நீர் முழுவதும் ஓடியது. உடனே அந்த மனிதர் அந்த நீர் வழியை தொடர்ந்தார். அப்போது ஒரு மனிதர் தமது தோட்டத்தில் நின்று கொண்டு மண்வெட்டியால் தண்ணீரை திருப்பி விட்டு கொண்டிருந்தார். அவரிடம், அல்லாஹ்வுடைய அடியாரே, உம்முடைய பெயர் என்ன என்று கேட்டார். அவர் தன்னுடைய பெயரை சொன்னார். மேகத்தினரிடையே கேட்ட அதே பெயரை சொன்னார். அப்போது அவர், அல்லாஹ்வின் அடியாரே, ஏன் என் பெயரை கேட்கிறீர் என்று கேட்டுக்கொண்டார். அதற்கு அந்த மனிதர், நான் மேகத்தினரிடையே உமது பெயரை குறிப்பிட்டு இன்ன மனிதரின் தோட்டத்தில் நீர் பொழி என சப்தத்தை கேட்டேன். அந்த மேகத்தின் நீர்தான் இது. அந்த தோட்டத்தின் மூலம் கிடைக்கும் வருவாயில் நீர் என்னவெல்லாம் செய்கிறீர் என்று கேட்டார். அதற்கு அந்த தோட்டக்காரர், நீங்கள் சொல்வது உண்மையானால் அதன் விளைச்சலில் கிடைக்கும் வருவாயில் மூன்றில் ஒரு பகுதியை தர்மம் செய்து விடுகிறேன். மற்றொரு மூன்றில் ஒரு பகுதியை நானும் என் மனைவி மக்களும் சாப்பிடுகிறோம். இன்னொரு மூன்றில் ஒரு பகுதியை மறுபடியும் விவசாயம் செய்கிறேன் என்று குறிப்பிட்டார். இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சிலர் மூலமாக, அறிவிப்பாளர்கள் மூலமாக இந்த நபிமொழி வருகின்ற போது, அந்த தோட்டத்தில் கிடைக்கும் வருவாயில் மூன்றில் ஒரு பகுதியை ஏழைகள், யாசகர்கள், வழிபோக்கர்கள் ஆகியோருக்கு தர்மம் செய்கிறேன் என்று கூறியதாகவும் இடம்பெற்றிருக்கிறது. இந்த செய்தி ஸஹீஹ் முஸ்லிமில் 5707 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு தோட்டக்காரர் அந்த தோட்டத்திற்கென்றே அல்லாஹ் பிரத்யோகமாக மழை பொழிய வைக்கிறான். அதற்குண்டான காரணத்தை நாம் ஆராய முற்பட்ட போது அந்த மனிதருடைய தோட்டத்தில் கிடைக்கின்ற அந்த தானியங்களை அவர் முறைப்படி அல்லாஹ்விற்கு விருப்பமான வழியிலே அவர் பங்கு வைத்து கொடுக்கிறார் என்பதுதான். இந்த அடிப்படையிலே தான் அந்த மனிதர் தனக்கு கிடைக்கின்ற வருவாயிலே அதனுடைய விளைச்சலில் மூன்றில் ஒரு பகுதியை தர்மம் செய்துவிட்டு மூன்றில் மற்றொரு பகுதியை தனக்கும் தன்னுடைய மனைவி மக்களுக்கும் எடுத்துக்கொண்டு மற்றொரு மூன்றில் ஒரு பகுதியை விவசாயம் செய்கின்றேன் என்றோ, அல்லது அவைகளை ஏழைகள், யாசகர்கள், வழிப்போக்கர்கள் ஆகியோருக்கு தர்மம் செய்கிறேன் என்பதாக இந்த நபிமொழியிலே இடம்பெற்றிருக்கிறது. இப்படி நிலை கொண்ட ஒரு சூழ்நிலையிலே வறண்ட பூமியாக, காடுகள் நிறைந்த பகுதியாக, மழைக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் இல்லாத வானம் பார்த்த ஒரு பூமிக்கென்று பிரத்யோகமாக மேகங்களுக்குள்ளே சப்தம் எழுப்பி கொண்டு அந்த சப்தத்தினுடைய விளைவாக இன்னொருவர் அந்த சப்தத்தை கேட்டு என்ன நடைபெறுகிறது என்பதை உன்னிப்பாக அவர் ஆராய முற்படுகின்ற போது அந்த தோட்டக்காரரே தன்னுடைய நிலைப்பாட்டை எடுத்து சொல்கின்ற போது ஆச்சரியமடைகிறார். இப்படி தனக்கு கிடைக்கக்கூடிய வருவாயிலே, அதுவும் வானம் பார்த்த பூமியிலிருந்து கிடைக்கக்கூடிய வருவாயிலே ஒரு தோட்டக்காரர் நடந்து கொள்கின்ற அந்த நடவடிக்கைக்கு தகுந்தாற்போல் போதிய நீரை மழை நீராக அல்லாஹ் வழங்குகிறான் என்பதுதான் இங்கே நாம் சிந்திக்க வேண்டியது. எனவே நமக்கு அல்லாஹ் அருள் பொழிந்திருக்கிறான், அல்லாஹ் நம்மை தன்னிறைவாக ஆக்கி வைத்திருக்கிறான். இத்தகைய ஒரு சூழ்நிலையிலே முறைப்படி யாருக்கு எப்படி எப்படி வழங்கி பிறருக்கும் பயன்படுகின்ற வகையிலே நம்முடைய பொருளாதாரம் அமையப்பெற்றது என்று சொன்னால் அது அல்லாஹுவின் அருள் வளத்தை நமக்கு தேடி கொண்டு வந்து சேர்க்கும் என்பதற்கு இந்த நிகழ்வு ஒரு காரணமாக அமைகின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.